ஸ்ரீராகவம் தசரதாத்மஜம் அப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வய ரத்னதீபம் ஆஜானுபாகும் அரவிந்த தளாயதாக்ஷம் ராமம் நிஷாச்சர விநாசகரம் நமாமி. அஞ்சனாநந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷம் அக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே.
நாம் அனைவருமே பாரத தேசத்திலே பிறந்துள்ளோம். ஹிமாச்சலத்துக்கு தெற்கேயும் பாரதத்தினுடைய கடலுக்கு வடக்கேயும் இருக்கக்கூடிய பூமி பரப்பு பாரதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாரதத்தை கர்ம பூமி என்றும் புண்ணிய பூமி என்றும் அழைக்கிறோம். புராணங்களெல்லாம் அப்படித்தான் இந்த தேசத்தை குறிப்பிடுகின்றன. இந்த உலகத்தில் ஒருவன் பிறக்க வேண்டும் என்றால் அதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதிலும் பாரதம் போன்ற ஒரு தேசத்தில் மனுஷனாக பிறப்பதை தேவர்களும் கூட மெச்சுவார்கள் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. பாகவத புராணத்தினுடைய முதல் பகுதியிலேயே சுகாச்சாரியர் சொல்லுகிறார், பாரதம் என்கிற தேசத்தில் பிறவி கிடைக்குமா என்று தேவர்களும் கூட ஆசைப்படுவார்களாம். பாரதத்தில் பிறந்த மனுஷர்களை பார்த்து இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கவில்லையே என்று வருந்துவார்களாம். அப்படிப்பட்ட பூமியிலே பிறக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவரும் செய்துள்ளோம். அப்படி இந்த பூமிக்கு என்ன சிறப்பு? மற்ற இடங்களுக்கு இல்லாத பெருமை நாம் வாழும் தேசத்துக்கு என்ன ஏற்பட்டதென்றால், ஒன்று, என்றும் மாறாத தர்மத்தை தழுவி இருக்கக்கூடிய பூமி என்கிற பெருமை உண்டு. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் எத்தனையோ அவதாரங்களை செய்து இந்த தேசத்தினுடைய குறுக்கும் நீளுமாக எங்கும் நடந்து பிரிந்திருக்கிறார் என்கிற பெருமை மற்றொரு பெருமை. அந்த பகவானையே அனைத்துமாக கொண்ட பக்தர்கள் பலரும் இந்த பாரத தேசத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் அவதரித்து அவ்வப்போது பக்தியை பெருக்கி மக்களை உஜ்ஜீவனமடைய செய்திருக்கிறார்கள் என்பது மற்றொரு பெருமை.
இப்படி எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். அடியேன் ஆன்மீக பெருமைகளை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை தவிர வளங்களை பற்றியோ பாதுகாப்பை பற்றியோ மக்களுடைய குணங்களை பற்றியோ தனியாக பேசலாம். ஆனா ஆன்மீகம் என்று பார்த்தால் இந்த பாரத பூமிக்குள்ளே அது ஹிமாச்சலத்திலிருந்து தொடங்கி குமரி வரை இருக்கும் அனைவரையும் இந்த சனாதன தர்மம், வைதிக மார்க்கம் என்று பொதுவாக ஒன்று இணைக்கிறது. நமக்குள்ளே பழக்கங்கள், வீட்டு வழக்கங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் பொதுவாக நமக்கெல்லாம் ஒரு தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தர்ம சிந்தனை, ஆத்மாவை பற்றின சிந்தனை, இம்மையை மட்டும் நினைக்காமல் இதற்கு அடுத்த பிறவி மறுமையிலே என்ன செய்வோம், அதற்காக சேர்த்து உழைப்பது, இது எல்லாமே நம்முடைய சிந்தனையில் சிறு வயது தொடங்கியே விதைக்கப்பட்டுள்ளது. அதுதான் நம்முடைய பெரியவர்கள் நமக்கு கொடுத்து போன பெரிய சொத்து. எத்தனையோ நாடுகளிலிருந்து பாரதத்தை தேடி வருகிறார்கள். இங்கிருக்கக்கூடிய ஞானம் எங்களுக்கு இல்லை, இங்கிருக்கக்கூடிய தெளிவு மன நிம்மதி எங்களுக்கு இல்லை, இதை போன்ற ஒரு சம்பிரதாயம், ஆச்சாரியர்களுடைய அனுகிரகம் வேறு எங்கும் இல்லை என்று பல காரணங்களுக்காக நம் பாரதத்தை தேடி வரும் அயல் நாட்டவர்களும் உண்டு. ஆனால் நாம் இங்கு பிறந்துவிட்டு அது எதையும் இழந்து விடக்கூடாதல்லவா? அதற்காகத்தான் இதை போன்ற சில நிகழ்வுகள், சில விழாக்களை தேர்ந்தெடுத்து அந்த சமயத்திலே நம் பாரதத்தில் சிறந்து விளங்கக்கூடிய இதிகாசங்கள், புராணங்கள் அவற்றை கேட்க வேண்டும் என்று பெரியோர்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள். சின்ன குழந்தைக்கு கூட ராமாயணத்தினுடைய கதை தெரியும். வார்த்தைகள் புரிய தொடங்கி விட்டாலே பாட்டியோ தாத்தாவோ Ramayana கதைகள், கிருஷ்ணனுடைய கதைகளைத்தான் சொல்லி வளர்க்கிறார்கள். கோவில் இருக்கக்கூடிய கிராமமாகவோ நகரமாகவோ இருந்தால் அந்த குழந்தைகள் விளையாடுவதற்கு கூட வெளியே பூங்காவுக்கு செல்ல வேண்டாம். கோவிலிலேயே மணல் உள்ளது, கோவிலிலேயே மண்டபங்கள் உள்ளன, என்ன விளையாட்டோ கோவிலோடு சம்பந்தப்பட்டே விளையாடலாம். ஆனால் அந்த சிறு வயதிலே நமக்கு இருக்கக்கூடிய ஞானம் மெதுமெதுவாக வயதாகி வெளி உலகத்தில் நாம் செல்லும் போது குறைந்து விடுகிறது என்பதுதான் அவலமான நிலை. சின்ன வயதில் நம்மை பாதிப்பதற்கு யாரும் இல்லை. தாய் தந்தையர்கள் சொல்வதை கேட்டு ராமன் கண்ணன் என்கிற நினைவோடு அவர்களிடத்திலே ஒரு ஈர்ப்போடு குழந்தைகள் இருக்கின்றன. ஆனா 15 வயது 20 வயது ஆகி வெளியில கல்லூரி படிப்பு அது இதுன்னு போனால் அப்போது இந்த அர்த்தங்களை பற்றின சிந்தனை குறைந்து உலகத்தில் மற்றும் எத்தனையோ விஷயங்களை பற்றின சிந்தனை ஓங்குகிறது. இது உலகத்தினுடைய இயல்பு. இது ஒண்ணு இப்போது கலியுகத்தில் மட்டும் ஏற்பட்டதுன்னு சொல்ல முடியாது. எந்த யுகத்தில் யாராக இருந்தாலும் சிறு பிராயத்திலே தாய் தந்தையருக்கு கட்டுப்பட்டு பெரியோர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருப்போம்.
ஓரளவுக்கு வயதாகிவிட்டால் நாமே சிந்திக்கலாமே என்று தோன்றும். இன்னும் பல விஷயங்கள் நம்மை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் இந்த சம்சாரத்திலே இருக்கின்றன. அதனாலே திசை மாறி போய்விடுகிறோம். ஆனால் எந்த இடத்தில் எப்படி வேலை பார்த்து கொண்டு எப்படி இருந்தாலும் ஒரு ஸ்ரீராமநவமி வந்ததென்றால் ramayana 9 நாட்களுக்கு உபன்யாசம், அல்லது ramayana நவாகம் பாராயணம். கிருஷ்ண ஜன்மாஷ்டமி ஸ்ரீ ஜெயந்தி வந்தால் அப்போது கண்ணனை பற்றின உபன்யாசங்கள் என்று அவ்வப்போது சில சில நிகழ்வுகளை தேர்ந்தெடுத்து அதோடு தொடர்பு படுத்தி இந்த புராண கதைகளையும் இதிகாச நிகழ்வுகளையும் பெரியோர்கள் நம் வாழ்க்கையிலே இணைத்து வைத்திருக்கிறார்கள். அதனால் தான் இது இன்றும் கொண்டு செல்லுகிறது. மார்கழி மாதத்திலே திருப்பாவை 30 நாட்கள் அனுபவிக்கிறோம். எத்தனை ஆண்டுகளாக நடந்து வருகிறது என்றால் தெரியாது. 100 ஆண்டுகள் இருக்கலாம், 500 ஆண்டுகள் இருக்கலாம். ஏன் ராமானுஜர் வாழ்ந்த காலம், சுவாமி மணவாள மாமுனிகள் வாழ்ந்த காலத்திலேயே மார்கழி மாதத்திலே திருப்பாவை 30 நாட்கள் சொல்லுவது என்கிற வழக்கம் இருந்துள்ளது என்று நமக்கு ஐதிஹ்யங்கள் காணப்படுகின்றன. அப்ப பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு இதை போன்ற மரபுகள் எப்படி தொடர்கின்றனவென்றால் அது சிறுவயதிலிருந்தே விதைக்கப்படுகிறது. ராமனுடைய பெருமை, கண்ணனுடைய எளிமை, அவன் பக்தர்களுடைய சீர்மை, பகவானுக்கும் நமக்கும் இருக்கும் தொடர்பு, இதையெல்லாம் இளம் வயதிலே விதைத்து விடுகிறார்கள். நல்ல விதைத்து விடுகிறார்கள். அடியேன் புகார் பண்ண வரவில்லை. அந்த விதைத்ததுதான் ஏதோ ஒரு காலத்தில் எங்கோ நாம் சுற்றி கொண்டிருக்கும் போது ராமன் ஒரு வார்த்தை கண்ணில் பட்ட உடனே மனசுல நினைவுக்கு வருகிறது. ஒரு இடத்துல போய் பகவானை சேவிக்க வேண்டும்ங்கிற ஆசை பிறக்கிறது. அவனுடைய கதைகளை கேட்கும் போது இது என்ன பொழுது போகாமல் கதையை கேட்டுக் கொண்டிருக்கிறோம் இல்லாமல் அந்த ராமனோடு நமக்கு ஒரு தொடர்பு காணப்படுகிறது. அந்த தொடர்பை வருடா வருடம் நீடித்து கொண்டு நாம் ஒரு இடத்துக்கு சந்தா கட்டுறோம். நான் ராமனுக்கு பக்தன், எப்படி அவருக்கு அறிவிப்பது? தினமுமே ராமனை நினைக்க வேண்டும், ராமநாமத்தை ஜபம் செய்ய வேண்டும், தினமுமே கம்பராமாயணத்தையோ வால்மீகி ராமாயணத்தையோ நாம பாராயணம் செய்யலாம். முடியாவிட்டால் வருஷத்துக்கு ஒரு முறை ஸ்ரீராமநவமி அன்னைக்காவது போய் அடியேன் வந்துள்ளேன், இன்னும் உன்னுடைய தாசனாகத்தான் இருக்கிறேன், அடியேன் இன்னும் உம்மை மறக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டாவது வர வேண்டுமே. அதற்காகத்தான் இந்த 3 நாட்களும், இல்லாட்டா எப்ப வேணாலும் உபன்யாசம் வைக்கலாம் இல்லையோ. ராமனை பத்தி பேசுவதற்கு நாள் பார்க்க தேவையில்லை, எல்லாரும் கூட வேண்டும், சேர்ந்து ராமனை பத்தி சிந்திக்க வேண்டும். ஆனா ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு வைத்தால் அது ஒரு சிறப்படைகிறது என்பதற்காகத்தான் ஸ்ரீராம நவமிக்கு முன்னாலும் ஸ்ரீராம நவமி அன்றும் அதற்கு அடுத்த நாளுமாக 3 நாட்கள் ஸ்ரீ ராமாயணத்திலிருந்து 3 தலைப்புகளை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். ஒன்று, இன்றைய தினம் பாதுகா பட்டாபிஷேகம் என்கிற தலைப்பிலே உரையாற்றலாம்.
அதற்கடுத்தது நாளைய தினம் விபீஷண பட்டாபிஷேகம் என்று தலைப்பு. மூன்றாவது நாள் ஸ்ரீ ராம பட்டாபிஷேகம். அப்ப 3 நாட்களும் 3 பேருக்கு நாம் முடிசூட்ட போகிறோம். ராமனுக்கு முடிசூட்ட வேண்டும், நீதான் ராஜா, உன்னுடைய பிரஜைகள் எல்லாம் நாங்கள் தான் என்று ராமனிடத்திலே அறிவிக்க வேண்டும். அதற்கு முன்னால் ராமனுடைய 2 முக்கியமான தம்பிகள், ஒருவன் பரதன், மற்றொருத்தன் விபீஷணன். அந்த இருவருடைய பெருமை, அவர்களுக்கு ராமன் செய்த அனுகிரகம் என்ன என்பதைத்தான் முதல் 2 நாட்களிலே பார்க்க இருக்கிறோம். தலைப்பு என்னமோ பாதுகா பட்டாபிஷேகம் என்பதுதான். ஆனா அதுல பாதுகையின் பிரபாவம் எவ்வளவு முக்கியமோ அதே போல பரதாழ்வானுடைய பெருமையை அறியாவிட்டால் பாதுகையின் பெருமையை தெரிந்து கொள்ளவே முடியாது. சுவாமி வேதாந்த தேசிகன் என்கிற ஒரு ஆச்சாரியர், அவர் பாதுகா சஹஸ்ரம் என்று ஒரு நூலை இயற்றி உள்ளார். பல ஆயிரம் ஸ்லோகங்களை கொண்ட ஒரு அழகான நூல். அதுல தொடக்கத்தில் தெரிவிக்கிறார், பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாகரணாய பக்தி பாஜாம் யதுபக்ஞம் அசேஷத பிருத்திவ்யாம் பிரதிதா ராகவ பாதுகா பிரபாவஹா. முதலிலே நான் பரதனுக்கு வணக்கங்களை செலுத்துகிறேன் என்று வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். ஏன் பரதனை வணங்க வேண்டும்? பகவானுடைய பாதுகையின் பிரபாவத்தை சொல்ல வந்தவர் பரதனை ஏன் வணங்குகிறார் என்றால், அந்த பரதன் தொடங்கித்தானே பாதுகையின் பிரபாவம் உலகத்திலே பரவிற்று. அதற்கு முன்னாலும் பாதுகைக்கு பெருமைகள் எத்தனையோ உண்டு. ஆனா அதை உலகத்தில் யாரும் அறியவில்லை. பரதாழ்வான் ராமனையே பிரார்த்தித்து வந்தார். ராமனை கண்டிப்பாக அயோத்திக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்கிற உறுதியோடு வந்தவர் ராமனை விட்டுவிட்டு, சரி நீ காட்டுக்கு போகலாம்னு அனுமதித்து விட்டு அவனுடைய பாதுகையை வாங்கி கொண்டு திரும்ப அயோத்திக்கு சென்றார் என்றால், அப்ப ராமனை விட பாதுகைக்கு ஏற்றம் இருக்க வேண்டும் அல்லவா? நாம் ஒரு பொருளை தேடி போனோம், அந்த பொருளை அடைய முடியவில்லை, ஆனா ஆனந்தமாக திரும்ப வீட்டுக்கு வந்தோம் என்றால் அப்ப நாம் தேடி போன பொருளை விட ஏதோ உயர்வான பொருள் நமக்கு கிடைத்திருக்க வேண்டும். பரதன் வருத்தத்தோடு நந்தி கிராமத்துக்கு திரும்பவில்லை. அவன் ஆருரோக ரதம் ஹிருஷ்டஹா என்று வால்மீகி தெரிவிக்கிறார். ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு திரும்ப ரதத்திலே ஏறி தான் அயோத்தி நோக்கி திரும்பி வந்தான்னு வால்மீகி ராமாயணம். அப்ப ராமனை தேடி போனவர் ஆனந்தமாக வந்தார். ஆனா ராமன் கிடைக்கவில்லை என்றால் அப்ப ராமனை விட உயர்ந்த பாதுகை கிடைத்திருக்க வேண்டும். அதை தெரிந்துதான் பரதன் பிரார்த்தித்தான். ராமனும் பாதுகையின் பிரபாவம் தெரிந்துதான் அதை பரதனிடத்திலே கொடுத்தார். அந்த பாதுகா பிரபாவம், அதற்கு எப்படி பட்டாபிஷேகம் நடந்தது? பாதுகைக்கு பட்டாபிஷேகம் என்றால் என்ன? பட்டம், பட்டம் என்றால் ஏதோ ஒரு ஸ்தானம். ஒரு ஸ்தானத்திலே ஒருவருக்கு அபிஷேகம் செய்கிறோம். ஒரு அரசனை, ஒரு க்ஷத்திரியனை அரசனாக ஆக்க வேண்டும் என்றால் அதற்கு இந்த அபிஷேகம், பட்டாபிஷேகம் என்கிற ஒரு சம்ஸ்காரம் செய்யப்படுகிறது. இப்ப நமக்கு வேதம் கற்க வேண்டும் என்றால் உபநயனம், பூணூல் சம்ஸ்காரம்னு ஒண்ணு பண்றோம் இல்லையோ, அதை போல ஒவ்வொரு காலத்திலே ஒரு பெண் கர்ப்பம் தரித்திருக்கிறாள் என்றால் சீமந்தோன்னயனம் அப்படின்னு ஒரு சம்ஸ்காரம் பண்றோம், பும்சவனம் அப்படின்னு ஒரு சம்ஸ்காரம் பண்றோம். சம்ஸ்காரம் என்றால் ஒருவருக்கு ஏதோ ஒரு தகுதியை உண்டாக்குகிறோம், அவர்களுக்கு ஒரு சிறப்பை உண்டாக்குகிறோம் அர்த்தம். அதே போல ஒரு க்ஷத்ரியன் அரசாளப் போகிறான் என்றால் அவனுக்கு முடிசூட்டி வைக்க வேண்டும். அப்போது அவனுக்கு சில சம்ஸ்காரங்களை செய்கிறார்கள். அதுதான் பட்டாபிஷேகம் என்று சொல்லப்படுகிறது. ஆங்காங்கு இருக்கக்கூடிய புனிதமான தீர்த்தங்கள், அவற்றிலிருந்து நதிகளிலிருந்தோ குளங்களிலிருந்தோ பகவத் சம்பந்தம் உடைய நீர்நிலைகளிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து அதை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். அதற்கு பிறகு மகுடத்தை அவன் தலையிலே வைத்து இவன் தான் அரசன் என்று கோஷணம் செய்யப்படும், அறிவிக்கப்படும். இது பட்டாபிஷேகம்னு சொல்லப்படுகிறது. பட்டாபிஷேகம் செய்யப்பட்ட ஒருவன் ராஜ்யத்தை ஆள வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களுடைய மேன்மைக்கு வழிவகுக்க வேண்டும். அப்ப அதெல்லாம் பண்ணணும்னால் ஞானமுடைய ஒருவன் தானே ராஜாவாக இருக்க வேண்டும். ஒரு அறிவற்ற பொருளை, இப்ப இந்த மேஜை இருக்கு, மேஜைக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு சொன்னா என்ன? மேஜையால ஊர்ல என்ன நடக்கிறதுன்னு தெரிந்து கொள்ள முடியுமா? எது நல்லது கெட்டதுன்னு ஆராய முடியுமா? ஒரு முடிவெடுக்க முடியுமா? எதையான செயல்படுத்த முடியுமா? எதுவுமே ஒரு அச்சேதன பொருளுக்கு அறிவே கிடையாது. அதே போலத்தானே பாதுகை என்பதும் ஒரு அச்சேதன பொருள். அப்ப பட்டாபிஷேகம் செய்து வைக்க வேண்டும் என்றால் ஞானமுடைய ஒரு ஆத்மா, யாரோ ஒரு மனிதனுக்கோ ஒருத்தருக்கு தானே செய்து வைக்க வேண்டும். ஆனா பாதுகைக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லுகிறோமே, அப்ப என்ன பொருள்? பட்டாபிஷேகம் என்பதாலே என்ன அறிவிக்கப்படுகிறது, அது பாதுகைக்கு எப்படி நடத்தப்பட்டது என்பதைத்தான் இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே பாதுகா பிரபாவத்தை பார்க்க வேண்டும் என்றால் அதை வாங்கி கொண்ட பரதனுடைய பிரபாவத்தை பார்க்கணும்னு தெரிவித்தேன். பரதனுடைய பிரபாவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பரதன் பட்ட துன்பம் என்ன என்று பார்க்க வேண்டும். பாதுகா பட்டாபிஷேகம்னு சொன்னா நேரடியாக ராமனை பரதன் சித்திரகூடத்திலே சந்தித்தான். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டார்கள். நீ திரும்ப அயோத்திக்கு வர வேண்டும் என்று பரதன் பிரார்த்தித்தார். ராமன் மறுத்து விட்டார். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, அதை நிலைநாட்டுவதற்குத்தான் நான் இந்த பிறவியை எடுத்துள்ளதே, அதனால் இதனை நான் விட்டு விட்டு திரும்ப வர முடியாது, நீதான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று பரதனிடத்திலே ராமன் நிர்பந்தப்படுத்தினார். அப்போது பரதன், இல்லை என்னால் முடியாது, நீ பாதுகையை கொடுன்னு பிரார்த்தித்துக் கொண்டு வந்தார். இது ரொம்ப சுருக்கமான கதையாக எளிமையாக முடிந்து போய்விடும். ஆனால் நமக்கு என்ன புரிய வேண்டும்? ராமனை ஆசைப்பட்டு சென்ற பரதன் ராமன் கிடைக்காத போது எதற்காக பாதுகையை தான் ஆசைப்பட்டு வேண்டினார் என்று தெரிய வேண்டும் இல்லையோ? அப்ப பரதனுடைய நிலை என்னன்னு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு ஏதோ ஒரு கவலை இருக்கிறது.
அந்த கவலை நீங்குவதற்காக ராமன் திரும்ப அயோத்திக்கு வர வேண்டும் என்று பரதன் ஆசைப்பட்டார். ஆனா அது நடக்காதுன்னு தெரிந்து போயிற்று. அதற்கு பதிலாக நீ பாதுகையை கொடுக்க வேண்டும்னு பிரார்த்தித்தாரே, அப்ப ராமன் பண்ணும் காரியத்தை பாதுகை செய்யுமா? அப்படி பரதனுக்கு என்ன கவலை என்று தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையோ? எப்பவுமே ஒருவர் நம்மை ரட்சிக்கிறார்னு வைத்துக் கொள்வோமே, ரட்சிக்கும் போது எவ்வளவு அதிகமான துன்பத்தில் இருப்பவரை ஒருவர் ரட்சிக்கிறாரோ அதை பொறுத்துதானே பெருமை. இப்ப கஜேந்திர மோட்சம் கதை சொல்றோம், சின்ன குழந்தைக்கு கதை சொல்றோம். இப்ப யானை அழைத்தது, பகவான் வந்து ரட்சித்தார் அப்படின்னு மட்டும் சொன்னா அதுல ஒரு ஈர்ப்பே இருக்காது. ஒரு பெரிய யானை, பலம் பொருந்திய யானை, 1000 யானைகளுடைய பலம் அந்த ஒரே ஒரு கஜேந்திரன் என்கிற யானைக்கு உண்டு. அது ஒரு குளத்திலே நீராட போயிற்று. பகவானுக்கு ஒரு தாமரையை பறித்து சமர்ப்பிக்க வேண்டும் ஆசைப்பட்டது. உள்ள போன பொழுது ஒரு முதலை வந்து காலை பிடித்து கொண்டது. 1000 ஆண்டுகள் முதலைக்கும் யானைக்கும் சண்டை நடந்தது. யானை நிலத்தை நோக்கி இழுக்கிறது. ஏன்னா நிலத்துக்கு வந்துட்டா யானைக்கு பலம் அதிகம், முதலையை வென்று விடலாம். முதலைக்கு தண்ணீரிலே பலம் அதிகம், அப்ப அது உள்ளே தண்ணீருக்குள்ளே இழுத்து கொண்டு போகிறது. 1000 ஆண்டுகள் முன்னும் பின்னும் யுத்தம் நடந்தது. சுத்தி இருக்கிற யானைகள் எல்லாம் உதவிக்கு வந்தன. ஆனா உதவ முடியாமல் கைவாங்கி பின்னே சென்று விட்டன. மற்ற தெய்வங்கள் எல்லாம் நாங்கள் உதவலாம்னு வந்தன, ஆனால் அவர்களால் உதவ முடியவில்லை. இப்படி யானை உயிர் பிறையும் நிலையை அடைந்தது. இன்னும் அதற்கு துதிக்கை மட்டும்தான் மேல இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமா வலிமையை இழக்க தொடங்கினார் கஜேந்திராழ்வான். முதலை மெதுவா உள்ள தண்ணீருக்குள்ள இழுக்கிறது. கால் போயிற்று, வால் போயிற்று, உடம்பு போயிற்று, முன்கால் போயிற்று, தலை முழுகி போச்சு, மிச்சம் துதிக்க மட்டும்தான் மேல இருக்கு. அந்த சமயத்தில் தான் கஜேந்திரனுக்கு ஒரு புரிதல் வந்தது. சரி, இந்த முதலையை நம்மால் ஜெயிக்க முடியாது, இதுவரைக்கும் என் முயற்சியால வெல்ல முடியுங்கிற உறுதி கஜேந்திரனுக்கு இருந்தது. எதுவரைக்கும் இன்னும் துதிக்க மட்டும்தான் மேல இருக்கு. நம்மளும் அப்படித்தானே பண்றோம். நமக்கு ஒரு துன்பம்னு வந்தால் முதலிலேயே இது நம் சக்திக்கு அப்பாற்பட்டது என்று புரிந்து கொண்டு உதவியை நாடிவிட்டோம் என்றால் பல கஷ்டங்களை தவிர்த்து விடலாம். ஆனா நமக்கு ஒரு கர்வம் இருக்குமோ இல்லையோ, இது என்ன என்னால முடியாததா, நான் எப்பேற்பட்ட காரியங்கள் எல்லாம் பண்ணிருக்கேன், என் சின்ன வயசுல அவ்வளவு பெரியவனா இருந்திருக்கேன், அப்ப இதை சாதிச்சிருக்கேன் அதை சாதிச்சிருக்கேன், இது ஒரு பொருளா அப்படின்னு நமக்கு தோன்றுகிறபடியால் தான் இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் அதோட முட்டி பார்க்கிறோம். கடைசியில ஒரு முறை ஆழத்துல காலை விட்டாச்சு, இனிமே வெளியிலையும் வர முடியாது, பிராணன் போக போகும் தருவாயில் உதவியை நாடுகிறோமோ இல்லையோ, அதே நிலைதான் கஜேந்திராழ்வானுக்கும். நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் ஆரிடரை நீக்காய் என்று கஜேந்திரன் பிரார்த்தித்தார். பகவான் அரைகுலைய தலைகுறைய ஓடி வந்து கஜேந்திரனை ரட்சித்துக் கொடுத்தார்.
இந்த கடைசி ஒரு வார்த்தை சொன்னாலும் அது கஜேந்திர மோட்சம் கதை தான். இவ்வளவு விரிவா சொன்னாலும் அது கஜேந்திர மோட்சம் கதை தான். என்ன வேறுபாடு என்றால், பகவான் வந்து ரட்சித்ததன் பெருமை நமக்கு பட வேண்டும் என்றால் கஜேந்திரன் யாரு, எப்பேற்பட்டவன் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அவனை போல பலசாலியே கிடையாது, நல்ல புத்திசாலி, பகவானுக்கு கைங்கரியத்தில் ஆசை. அவன் அந்த தாமரையை பறித்து பகவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தானே உள்ள போனார். அப்ப பக்தி உடையவர், பலம் உடையவர், விவேகம் உடையவர் கஜேந்திரன். அவர் முதலையோடு 1000 ஆண்டுகளுக்கு சண்டை போடுறார். இதெல்லாம் தெரிஞ்சால்தான், ஓ, இப்பேற்பட்ட ஒரு துன்பத்தில் இருப்பவரை பகவான் ஓடி வந்து ரட்சித்தார் என்கிற ஒரு பெருமை, அதனுடைய ஆழம் நமக்கு புரியுமோ இல்லையோ. அதை போல் பரதனுக்கு பாதுகையை பகவான் கொடுத்தார். ரொம்ப எளிமையா ஆழ்வார் பாடித்தார். பரதனுக்கு பாதுகமும் அரசும் ஈந்து, ஒரே வரி. ராஜ்யத்தையும் பரதனுக்கு கொடுத்தார். அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு மறுத்தான். பாதுகையை பரதனுக்கு கொடுத்தார். ஒரே வரியில பாதுகா பட்டாபிஷேகத்தை முடிச்சிடலாம். ஆனால் பரதனுடைய பெருமை மனதில் பட்டால்தான் அவன் எப்பேற்பட்ட கவலையிலே விழுந்தான்னு புரிந்து கொள்ள முடியும். நமக்கு பொதுவா பரதனுடைய நிலை ஏற்பட்டால் நம்ம அவ்வளவெல்லாம் கவலையே படமாட்டோம். திடீர்னு ஒரு நாள் நம்ம அண்ணா வெளியில ஊருக்கு போயிட்டார், காட்டுக்கு போயிட்டார், அவர்கிட்ட இருந்த ஒரு பெரிய சொத்தை என்கிட்ட எழுதி வச்சுட்டார் தகப்பனார்னு சொன்னா யாரானு வருத்தப்படுவோமான்னு. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம், அண்ணாவை அப்பப்போ தொலைபேசியில் அழைச்சு நன்னா இருக்கிறான்னு கேட்டுக்கலாம். அதுவும் ஒரு 2 வருஷம் 4 வருஷம் கேட்கலாம், அப்புறம் தொடர்பு விட்டு போனா கூட பரவாயில்லை, சொத்து வந்தா சரின்னு ஆனந்தமா இருக்கும். ஆனா பரதனுக்கு அதை கேட்ட நிமிடத்திலிருந்தே அதை பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. அப்ப பரதனுடைய நிலை என்ன, அவனுக்கும் ராமனுக்கும் இருந்த தொடர்பு என்னன்னு புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவனுக்கு இப்பேற்பட்ட கவலை ஏற்பட்டால் அவன் மனநிலை என்னவா இருக்கும்னு புரிந்து கொள்ள வேண்டும். அவன் புறப்பட்டு சித்திரகூடம் வரைக்கும் வருகிறானோ இல்லையோ, அயோத்தியிலிருந்து புறப்பட்டு சித்திரகூடம் வரத்துக்கே இன்னும் ஒரு 10 நாள் ஆயிருக்காதா? அங்கிருந்து கங்கை கரைக்கு சிங்கிபேரபுரத்துக்கு வரணும், கங்கையை கடக்க வேண்டும், பரத்வாஜ ஆசிரமத்துக்கு போக வேண்டும், பரத்வாஜர் வழிகாட்டி சித்திரகூடத்துக்கு போகணும். ஆனால் இதுல ஒரு கஷ்டம் இருக்கு. ராமனும் இதே பிரயாணத்தை இதே பாதையில் தான் சென்றார், பரதனும் இதே பாதையில் தான் சென்றார். ஆனா ராமனுக்கு ஒரு வாரம் ஆச்சு, பரதனுக்கு 4 மாசம் ஆச்சு. ஏனென்றால் பரதன் தனியாக வரவில்லை. அந்த அயோத்தியிலே இருந்த எல்லா மக்கள், எல்லா விலங்குகள், படைகள், படை வீரர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு மொத்தமா அயோத்தியே காலி செய்து கொண்டு எல்லாரும் சித்திரகூடத்துக்கு வந்தார்கள் ராமனை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக. அதுக்காக புதுசா ராஜ மார்க்கம் எல்லாம் ஏற்படுத்தினார்களாம். நம்ம ஊருக்கு ஒரு அரசியல்வாதி வராருன்னா உடனே சாலையெல்லாம் சரிப்படுத்துறா பாருங்க, குண்டு குழிமா இருந்ததெல்லாம் நல்லா பண்றாளே, அதை போல பெரிய படையே இங்க சித்திரகூடத்துக்கு போகணும்னா அதற்கெல்லாம் சாலை வசதி கிடையாது. அப்ப சாலைகளை முதல்ல போடுறதுக்கு 2 மாசம் ஆச்சு.
அப்புறம் அரசர் ஆணை பிறப்பிக்க வேண்டும், எல்லாரும் புறப்படுங்கோள் ஆணை பிறப்பினா அதுக்கு 15 நாள் ஆகும் எல்லாரும் சேர்றதுக்கு. அப்புறம் பிரயாணப்பட்டு போறதுக்கு ஒரு 10-15 நாள் ஆகும். இத்தனை நாட்களும் பரதன் காத்திருக்க வேண்டும். என்ன நடக்க போறதுன்னு தெரியாது. அவன் தலையிலே ஒரு பெரிய பழி அமர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பழியை எப்படியாவது போக்க வேண்டும்னு பரதனுக்கு எண்ணம். போகுமா இல்லையான்னு தெரியாது. ராமன் ஒத்துக்கொள்வாரான்னு பரதனுக்கு தெரியாது. ராமனை கண்டே பல ஆண்டுகள் ஆகிவிட்டன.